அன்பார்ந்த உலக தமிழர்களுக்கும் என் இனமான என் தாய் தமிழ் உறவுகளுக்கும் என் ஜல்லிக்கட்டு சொந்தங்களுக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவித்து, 2026ஆம் ஆண்டு பிறக்க போது ஒட்டுமொத்த மாடுபிடி வீரருக்கும் காளை உரிமையாளர்களுக்கும் மறைமுக தன்மையாக இந்த சிறந்த மாடுபிடி வீரர், சிறந்த காளை உரிமையாளருக்கான பரிசுக்கு மறைமுக தன்மை இல்லாமல் வெளிப்படை தன்மையாக ஜல்லிக்கட்டில் அந்த திரையை அமைத்து நடத்த வேண்டும் சொல்லி தொடர்ச்சியாக நாங்கள் கோரிக்கையை முன் வச்சுக்கிட்டே வர்றோம். கடந்து வந்த காலத்தில் நாங்கள் இழந்தது போதும், எங்களுடைய திறமையை மட்டம் தட்டினது போதும். 2026 நாள் 26ல கண்டிப்பாக எத்தனையோ கோடி இந்த அலங்காநல்லூர் பாலமேடு அவனியாபுரத்தில் நடத்தக்கூடிய ஜல்லிக்கட்டுல எத்தனையோ கோடிகள் போட்டு நடத்தக்கூடிய ஜல்லிக்கட்டுல வெளிப்படை தன்மையாக சிறந்த மாடுபிடி வீரர், சிறந்த காளை உரிமையாளருக்கான இத்தனை காளையை புடிச்சிருக்காங்க, இத்தனை காளை இவ்வளவு நேரம் விளையாண்டு இருக்கின்றத மறைமுக தன்மையாக நடத்திக்கிட்டே வர்றாங்க. நோட்ல எல்லாமே நோட்ல. ஒரு கபடியில இந்த மாதிரி ப்ரோ கபடியில செய்ய முடியுமா? இல்ல சென்னை மைதானத்துல நடக்கக்கூடிய கிரிக்கெட் விளையாடக்கூடிய கிரிக்கெட் பிளேயர்கிட்ட செய்ய முடியுமா? ஏன் இங்க விளையாடக்கூடிய ஹாக்கி போட்டியில் விளையாடக்கூடிய ஹாக்கி போட்டியாளர்கள் வீரர்கள்ட்ட செய்ய முடியுமா? ஏன் இங்க ஃபுட்பால் விளையாடக்கூடிய பிளேயர்கள்ட்ட செய்ய முடியுமா? மாடுபிடி வீரர்கள் தான் கொத்தடிமை. நீ என்ன சொன்னாலும் தலையாட்டிட்டு போவோம், என்ன சொன்னாலும் காலை உரிமையாளர்கள் தலையாட்டிட்டு போவோம். இது எங்களுடைய பாரம்பரியத்தை கோரிக்கை ராஜா. நான் கேட்கறது புறம்போக்குல இருந்து பட்டா கேட்கல, என் பாரம்பரியத்தை என்னுடைய உரிமையை கேட்கிறேன். தொடர்ச்சியாக எத்தனை இழந்துட்டு வந்து இருக்கோம். ஒருத்தன் கேட்கிறான், தம்பி அண்ணே இத்தனை மாடு புடிச்சேனே, என் மாட்டை சரியாவே நோட் பண்ணாம நான் புடிச்ச மாட்டை கரெக்டா நோட் பண்ணாம விட்டுட்டாங்கண்ணே, அண்ணே என் மாடு இவ்வளவு நேரம் விளையாண்டுச்சுனே, என் மாட்டுக்கு கொடுக்கலனே. எத்தனை பேரு ஜல்லிக்கட்டு முடிஞ்சனே வாயிலையும் நெஞ்சிலையும் தட்டி ஏன் தன்னுடைய வீரத்தை வெளிப்படுத்தியுமே அந்த இலக்கை தொட்ட இலக்கை விளையாண்டுமே அந்த இலக்கை தொட முடியல என்ற போது மனக்குமுறலில் வேதனை அடைந்து போகக்கூடிய காட்சிகளை பார்த்திருக்கோம்.
உனக்கு மட்டும்தான் உரிமை.
ஏன் மறைமுகத்தன்மையாக நீங்க அதை நடத்துறது பதில நீங்க வெளிப்படைத்தன்மையா நடத்துறது உங்களுக்கு என்ன தயக்கம்? அதுல என்ன மறைமுகம்? தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு நலச்சங்கம் முதல் முதலாக கோரிக்கையை வச்சு நாங்கள் விட போறதில்லை. வருகிற திங்கட்கிழமை மனுநாள் அன்று எல்லா சங்கத்தையும் ஒன்றிணைத்து எல்லா